கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாளின் காலை நேரத்தில் இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய கரம் இந்த நாளிலே உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடு கூட இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக 101வது சங்கீதம் 3வது வசனத்தை வாசிக்கிறேன். நன்றாய் கவனிங்கள். தீங்கான காரியத்தை என் கண்முன் வைக்க மாட்டேன், வழி விலகிறவர்களின் செய்கை வெறுக்கிறேன், அது என்னை பற்றாது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு அருமையான ஜீவ வார்த்தை நான் வாசிக்க கேட்டோம். தாவீதின் வாழ்க்கையில் நாம் கற்றுக்கொண்டு வருகிற ஒரு படிப்பினை தாவீது சொல்கிறார், தீங்கான காரியத்தை என் கண்முன் வைக்க மாட்டேன். இந்த உலகத்தில் எவ்வளோ தீங்கான காரியங்கள் இருக்கிறது. எங்கே பார்த்தாலும் தீங்கு, எங்கே பார்த்தாலும் தீமைகள், திரும்புகின்ற இடமெல்லாம் தீமைகள் காணப்படுகிறது. ஒரு வெளிச்சத்திலே அந்த காற்றில் எவ்வளோ தூசு இருக்கிறதோ அதே போன்று தீமை இந்த உலகத்தை ஆட்கொண்டிருக்கிறது. பிரியமானவர்களே, எங்கு பார்த்தாலும் தீமை. கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது ஒரு கடினமான வாழ்க்கை, தீங்கான காரியத்தை பார்க்காத வாழ்க்கை, தீமையானதை செய்யாத ஒரு வாழ்க்கை தான் கிறிஸ்தவ வாழ்க்கை. பிரியமானவர்களே, நாம் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு வருகிறோம்? தீமையை நாம் பார்க்கக்கூடாது, தீமை நம்மை பற்றக்கூடாது. உலகத்தின் பாவக்கரைகள் தீமைகள் நம்மை கரைப்பறித்து விடக்கூடாது. பிரியமானவர்களே, இதான் ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை. தீமை செய்யாத வாழ்க்கை, தீமை விட்டு விலகிற வாழ்க்கை கிறிஸ்தவ வாழ்க்கை. பிரியமானவர்களே, அவைகளை என் கண்முன் வைக்க மாட்டேன். வேதம் சொல்கிறது, கற்பனை கை கொள்கிறவன் ஒரு தீங்கையும் அறியான். நம் ஆண்டவருடைய 10 கட்டளை கை கொள்ளும் பொழுது, அவருடைய கற்பனைப்படி நாம் வாழும் பொழுது ஒரு தீங்கையும் நாம் அறிய மாட்டோம் பிரியமானவர்களே. அது மாத்திரமல்ல, உம்மை விட்டு விலகிற அப்படி வழிகளை நான் வெறுக்கிறேன். நீ யாருக்கு அதிகமான கூட்டம் சேரும்? துன்மார்க்கமாய் ஜீவிக்கிறவங்களுக்கு தான் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சேருவார்கள், கூட்டம் சேரும், நண்பர்கள் சேருவார்கள். பிரியமானவர்களே, அவர்களை நான் வெறுக்கிறேன் என்று தாவீது சொல்றார். பிரியமானவர்களே, என் அன்பான தேவனுடைய ஜனமே, சிந்தித்து பாருங்கள். தாமரை இலையில் தண்ணீர் பட்டாலும் அது ஒட்டாது. இதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. நாம் இந்த உலகத்திலே வாழ்ந்தாலும் தீமை நம்ம ஒட்டக்கூடாது. உலகத்தின் பாவ கலாச்சாரங்கள், உலகத்தின் கலாச்சாரங்கள், பழக்க வழக்கங்கள் நாம் வாழ்க்கையை சீர்குலைத்து விடக்கூடாது. பிரியமானவர்களே, ஒரு நாளும் கவனமாய் தீங்கான காரியத்தை நாம் பார்க்காதபடி, செய்யாதபடி, ஆண்டவரை விட்டு வழி விலகாதபடி நாம் வாழும் பொழுது நிச்சயமாய் தேவன் நம்மை இந்த உலகத்திலே பாதுகாத்து கொள்வார். நம்மை நம் குடும்பத்தை நடத்துவார். நம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த காலை வேளையை ஸ்தோத்திரம் அப்பா. இந்த செய்தியை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, பாதுகாத்து கொள்ளுங்க. எந்த ஒரு தீங்கு அணுகாதபடி காத்துக்கொள்ளுங்க சாமி. தீமை செய்யாதபடி காத்துக்கொள்ளுங்க ஆண்டவரே. இதோ உங்கள் பிரியமான வாழ்க்கை வாழணும். எங்கள் ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளும். இந்த நாளிலே உம்முடைய பாதுகாப்பு உம்முடைய பிள்ளைகள் கூட இருப்பதாக இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே. ஆமேன், ஆமேன்.